Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில மார்கழி மாதம் பிறந்தாச்சு. மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே காலையில வண்ணமயமான கோலங்கள் போட்டு நல்லா காவியெல்லாம் வச்சுட்டு வாசல்ல ரெண்டு பக்கமும் விளக்கேத்தி நம்முடைய நாளை துவங்கிறது அப்படிங்கிறது விசேஷம். இதை நான் கடந்த சில வருடங்களாகவே சொல்லிட்டு தான் வரேன். இவ்வளவு நாள் செய்யலைனாலும் இந்த மார்கழி மாசம் மட்டுமாவது சில விஷயங்களை நம்ம செய்யும்போது நமக்கு நம்ம மனசுல ஒரு தன்னம்பிக்கை, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல ஒரு ஆற்றல் இதெல்லாம் வரும். இந்த மாசம் முழுக்க நாம இதை தொடர்ந்து செய்யும்போது அதுவே பழக்கமாகி அது அப்படியே வழக்கத்துக்கு வந்துடும். அதுதான் பழக்க வழக்கம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்க. பொதுவாகவே நாம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னா, இன்னைக்கு கூட எனக்கு ஒரு அம்மா வந்து போன்ல கேட்டிருந்தாங்க, குழந்தைங்கள்லாம் தூங்கும்போது நம்ம காலையில விளக்கேத்தலாமா அப்படின்னு. தாராளமா ஏத்தலாம், எந்த தவறும் கிடையாது. அப்படி பார்த்தோம்னா நம்மளால விளக்கே ஏத்த முடியாத ஒரு சூழல் உருவாகிடும். ஏன்னா முன்னாடி காலம் மாதிரி இப்ப கிடையாது. நைட் டியூட்டியை முடிச்சுட்டு வந்து பகல்ல தூங்குறவங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, சின்ன குழந்தைங்க இருக்கும். ஏதாவது ஒரு நேரத்துல யாராவது தூங்கிட்டு இருக்காங்க, ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அதையெல்லாம் நாம மனசுல வச்சுக்கிட்டு ஆஹ் விளக்கேற்ற முடியல அப்படின்னு நாம ஆஹ் சில விஷயங்களை தவிர்க்கிறத காட்டிலும் இந்த விஷயங்களையெல்லாம் நாம அவங்களுடைய சூழல், அவங்க முடியல, வயசானவங்க படுத்துக்கிட்டு இருக்காங்க, நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்தாங்க, அவங்களால எழுந்துக்க முடியாது, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நாம மனசுல பதிய வச்சுக்கிட்டு நாம நல்லா தானே இருக்கோம். அதை நாம எப்பொழுதுமே ஆயுளுக்கும் நமக்கு இந்த ஒரு வரம் கிடைக்கணும் அப்படின்னு மனசுல நல்லா பதிய வச்சுக்கிட்டு காலையில யாரு தூங்கினாலும் எழுந்துக்கிட்டாலும் அதை பத்தி நமக்கு கவலையே கிடையாது. எழுந்துக்கிட்டாங்கன்னா ஒரு கப் காஃபி போட்டு கொடுங்க, அவ்வளவுதான். தூங்குறாங்களா நிம்மதியா தூங்குங்க அப்படின்னு விட்டுட்டு நீங்க விளக்கேத்துங்க. காலையில எல்லா வேலையும் நாம ஆஹ் செஞ்சுக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இதுல என்னன்னா ஆஹ் இருக்கிறது ஒரே அறைமா, தனித்தனி பெட்ரூம்லாம் கிடையாது, இருக்கிறது ஒரே அறை. அப்ப என்ன பண்றது? ஒன்றும் தவறே கிடையாது. எல்லாத்துக்கும் சொல்றோம் இல்லையா, மனசுதான் காரணம், ஆஹ் சாமி அதெல்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டாருன்னு சொல்றோம் இல்லையா, அதே தான் மனசுதான் காரணம். அவங்க தூங்கட்டும், நாம பூஜை அறையில நம்ம வேலையை பார்ப்போம், அவ்வளவுதான். சின்ன ஷெல்ஃபு, என்ன பண்ண முடியும், திருப்தியா செஞ்சுட்டு போலாமே. அதனால தனி பெட்ரூம் இல்லை, தனி பூஜை அறையா இருக்கு, தனி பூஜை அறை இல்லை, இந்த மாதிரிலாம் இருக்கிறத விட, இந்த மாதிரிலாம் சொல்லி நம்மளுடைய கடமைகளை நாம தவிர்க்கிறத காட்டிலும் நமக்கு என்ன ஒரு அமைப்பு இருக்கோ அதுல நாம சந்தோஷமா நம்மளுடைய நாளை துவங்குறது அப்படிங்கிறது சிறப்பு. அதனால குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க, பெரியவங்க தூங்கிட்டு இருக்காங்க, கணவர் நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு, இல்லை பிள்ளைங்க நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்து தூங்கிட்டு இருக்காங்க, எந்த கவலையும் வேண்டாம். நீங்க காலையில எழுந்துக்கிறீங்களா, உங்க வேலை என்னவோ அதை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. அவங்க தூங்குறாங்க அப்படின்றத காரணம் காட்டி நாம நம்முடைய கடமைகள்ல இருந்து தவறக்கூடாது. சரிங்களா? நமக்கு சௌகரியம் போல நாம பூஜை அப்படின்றத செய்யும் பொழுது நிச்சயமா நமக்கான பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.